தமிழ் சினிமாவில் மலையாள இயக்குநர்களின் ஆளுமை வரும்போது பல திறமையான நடிகர்களின் திறமை வெளிப்படவும் அந்த நடிகர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த மாறுபட்ட நடிப்பை கொண்டு வரவும் முடியும். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான இயக்குநராக பேசப்பட்டவர் பாசில். மலையாளத்தில் மிக அற்புதமான படங்களை கொடுத்தவர். அது மட்டுமல்ல, மோகன்லால் என்கின்ற நடிகரை மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் என்ற படத்தின் மூலம் அறிமுகம் செய்தவரும் இவரே. பாசில் இயக்கிய பூவிழி வாசலிலே ஒரு த்ரில்லிங் படம். இது மலையாளத்தில் வந்த பூவினு புதிய பூந்தென்றல் என்ற படத்தின் ரீமேக் தான். பாசில் அதை தமிழ் ரசிகர்களுக்கு மேலும் விறுவிறுப்பாக திரைக்கதை அமைத்து தந்திருந்தார். சென்னையில் மட்டும் இந்த திரைப்படம் 150 நாட்களுக்கு மேல் ஓடியது. கோவை, மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி பேச வைத்தது பூவிழி வாசலிலே. 1987ஆம் ஆண்டில் வெளியானது. திரைக்கு முன் தோன்றியவர்கள் Sathyaraj, Karthika, Raghuvaran, Babu Antony, Nizhalgal Ravi, Charlie, Delhi Ganesh, Baby Sujitha, T S Raghavendra. திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் இசை இளையராஜா, பாடல்கள் கங்கையமரன், முத்துலிங்கம், காமகோடியன் மற்றும் இளையராஜா. படத்தொகுப்பு TR Sekar, ஒளிப்பதிவு ஆனந்தகுட்டன், வசனம் கோகுலகிருஷ்ணா, கதை இயக்கம் பாசில், தயாரிப்பு லட்சுமி பிரியா கம்பைன்ஸ். பூவிழி வாசலிலே படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். தமிழில் வெளிவந்த மிகச்சில த்ரில்லர் படங்களில் இந்த படத்திற்கு எப்போதும் ஒரு தனி சிறப்புண்டு, தனி தகுதி உண்டு. இப்படி ஒரு விறுவிறுப்பான த்ரில்லர் சப்ஜெக்ட் தான் இது. இரண்டு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கொலை செய்கிறார்கள். அதனை பார்க்கிறான் ஒரு சிறுவன். கொலை செய்யப்பட்டது அவனது தாய். சிறுவனுக்கோ வாய் பேச முடியாது, காது கேட்காது. அவன் தப்பித்து ஒரு குடிகாரனான ஜீவாவிடம் அடைக்கலம் ஆகிறான். அந்த குழந்தை எங்கே சாட்சியாக மாறி பேராபத்தாகி விடுமோ என்று அந்த குழந்தையை கொல்ல கொலைகார கும்பல் முயற்சிக்கின்றது. ஜீவாவும் கொலைகார கும்பலால் தன் குடும்பத்தை இழந்து முழுக்கவும் குடிக்கு அடிமையாகி வாழ்கின்றான். அவனிடம் இந்த குழந்தை வந்ததும் அவனை கொலைகார கும்பல் கொல்ல துரத்துவதும் ஏன் என்று தெரியாமல் விழிக்கின்றான். குடியை மறந்து குழந்தையை காப்பாற்ற நினைக்கின்றான். அதன் பிறகு வில்லன்களை பழிவாங்குவதுதான் கதை. ஆனால் இந்த கதை சொன்ன விதம் கடைசி வரை என்ன ஆகப் போகிறதோ என்று ஒரு பதபதப்பை உண்டாக்கி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு திரைக்கதையை அமைத்திருந்தார் பாசில். அதுவும் அந்த குழந்தையின் நடிப்பு எளிதில் மறக்க முடியாது. அவ்வளவு தத்ரூபமாக இயல்பாக அந்த குழந்தை பயத்தையும் சிரிப்பையும் காட்டியிருந்தது. இளையராஜாவின் இசை இந்த படத்திற்கு பெரிய அளவில் உதவியது. த்ரில்லர் படத்திற்குரிய திக் திக் பின்னணி இசை புதிய அனுபவத்தை உண்டாக்கியது. ராஜாவாக நடித்திருந்த குழந்தை நட்சத்திரம் யார் தெரியுமா? சுஜிதா. அதாவது முந்தானை முடிச்சி படத்தில் ஊர்வசி ஒரு குழந்தையை தரையில் போட்டு தாண்டுவாரே, அந்த குழந்தைதான் அவர். வளர்ந்து பிறகு ராஜாவாக பூவிழி வாசலிலே படத்தில் நடித்தார். வளர்ந்து குமரியாகி தற்போது தொலைக்காட்சிகளில், டிவி தொடர்களில் சுஜிதா பிரபலமாக இருக்கின்றார், நடித்திருக்கின்றார். பூவிழி வாசலிலே படத்தில் சிறுவயதிலேயே வாய்ப்பேச முடியாத, காது கேளாத குழந்தையாக தன் நடிப்பு திறனை அபாரமாக வெளிப்படுத்தி சிறப்பாக நடித்திருந்தார் சுஜிதா. இப்போது சுஜிதா கல்யாணம் செய்து கொண்டு குழந்தைக்கு தாயாகி விட்டார். அதை விடுங்கள். 1987ஆம் வருடம் சத்யராஜுக்கு சிறந்த ஆண்டாக அமைந்திருந்தது. பூவிழி வாசலிலே, சின்னத்தம்பி பெரிய தம்பி, ஆள பிறந்தவன், மக்கள் என் பக்கம், வேதம் புதிது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, ஜல்லிக்கட்டு ஆகிய படங்களில் நடித்திருந்தார். இந்த படங்களில் பெரும்பாலானவை நன்றாக ஓடி சத்யராஜின் சிறந்த நடிப்புக்கு ஒரு உயரத்தை தந்தது. சின்ன ரோசா பூவே என்கின்ற பாடலும், ஒரு கிளியின் தனிமையிலே ஒரு கிளியின் தனிமையிலே என்கின்ற அந்த பாடலும், ஆட்டம் இங்கே போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆனது. இன்றைக்கும் ஒரு கிளியின் தனிமையிலே, சின்ன சின்ன ரோசா பூவே போன்ற பாடல்கள் காதுக்கு இனிமையாக கேட்டுக்கொண்டேதான் இருப்போம். பூவிழி வாசலிலே படத்தின் மூலமாக மலையாளத்தில் இருந்து ஒரு இயக்குனர் வந்து தமிழில் ஒரு வித்தியாசமான படத்தை கொடுத்தார் என்று சொல்லதான் வேண்டும், பாராட்டதான் வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.